உங்கள் பொக்கிஷம் எங்கே? பொருளாசையை குறித்து, இன்னொரு வார்த்தையில பேராசையை குறித்து ஜாக்கிரதையாய் இருங்கள். நமக்குள்ள பொருள் இருக்கிறது, பொருள் தேவை. நம்ம வீட்டில் எது வேணுமோ அதை வாங்கலாம், தப்பில்லை. ஆனா அது தேவையா என்று பார்க்க வேண்டும். அதை வாங்கி சேர்த்து வைத்து அது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இடத்தை அடைக்கிறதா இருக்கும் என்றால் ஜாக்கிரதையா இருக்கணும். சிலருக்கு ஒரு பொருள் இருக்கும், ஆனாலும் போதாது என்ற அந்த மனநிலையில அதுல ஒரு ஆசை அதிகமாகிறது. அந்த பொருள் ஆசை பேராசையாக மாறுகிறது. அப்போ முதல்ல சொல்றாரு, எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அது நமக்கு விக்கிரகமாக மாறிவிடும். நிறைய பேர் வாழ்க்கையில அதை தான் விக்கிரகமாக வைத்திருக்கிறாங்க. அப்போ பொருள் ஆசையாகிய விக்கிரக ஆராதனை. நமக்கு பொருளாசை வர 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 அதுக்கு மேல நம்முடைய இருதயம் போயிடுச்சுன்னா அதுதான் நம்முடைய பொக்கிஷம், அங்கதான் நம்ம இருதயம் இருக்கும் அப்படின்னா அது விக்கிரகமாக மாறிடும். டே அண்ட் நைட் நமக்கு அதுதான் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்முடைய உள்ளத்துக்குள்ளேயே எப்போதும் இருக்கும். எத்தனை நேரம் நம்ம பொருட்கள் மேல நம்முடைய இருதயத்தை பதித்து விக்கிரகமாக மாற்றி இருக்கிறோம். உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் எப்ப வேணாலும் இழக்கிறதற்கு ஆயத்தமா இருங்க.